Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இட்லிக்கு நம்ம என்ன தான் சட்னி சாம்பார்னு வகை வகையாக வச்சு சாப்பிட்டாலும் இன்னும் வேறு ஏதாவது வித்தியாசமான டேஸ்ட்டு கிடைக்குதா அப்படின்னு நம்ம தேடிக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி தேடுறவங்களுக்காக இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் idli kurma செய்ய போகிறோம். காலையில் அந்த பரபரப்பான நேரத்தில் சட்டுன்னு செய்கிறதுக்கு இந்த மாதிரி idli kurma உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை எப்படி ஈஸியாக செய்யலான்னு வாங்க பார்ப்போம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து idli kurma, அதாவது இட்லிக்கு குருமா வந்து வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த குருமா தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு பேனில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் நான் வந்து கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டில் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அது. இப்போ வந்து அடுப்பத்தை வச்சு எண்ணெய் லேசாக சூடாயிடுச்சு. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு நம்ம இந்த எண்ணெயில் சேர்த்துருவோம். லேசாக வறுத்து விட்டுக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிடுவோம். அரை டீஸ்பூன் போல் கசகசா, அதையும் லேசாக அந்த எண்ணெயில் போட்டு பொரிய விடணும். பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம காரத்துக்கு வந்து நாலே நாலு பச்சை மிளகா தான். காரம் வந்து பச்சை மிளகா காரம் தான், அதையும் சேர்த்துக்குவோம். வெள்ளைப்பூடு வந்து சின்னதாக ஒரு பத்து பூண்டு பல்லு தோலை உரிச்சிட்டு உள்ளே சேர்த்துக்குவோம். இஞ்சி துண்டு வந்து ஒரு விரல் அளவு எடுத்து இந்த மாதிரி துண்டுகள் எடுத்து அதையும் உள்ளே சேர்த்துருவோம். தேங்காய் தேங்காய் துருள் ஒரு அரை கப்பு போல் துருவிட்டு நல்லா வெள்ளையாக துருவிட்டு உள்ளே சேர்த்துடலாம். இது லேசாக ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா அந்த எண்ணெயிலேயும் நல்லா வதக்கி விடுங்க. எல்லாமே அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு ரெடி பண்ணணும். இப்போ இந்த இடத்துல ஒரு டீஸ்பூனு பொட்டுக்கடலை, ஒரு அரை டீஸ்பூனு சின்ன சீரகம், ஒரு அரை டீஸ்பூனு பெருஞ்சீரகம் சோம்பு, அதையும் சேர்த்து இதோட சேர்த்து நல்லா நம்ம வறுத்து விட்டுக்குவோம். இப்போ நம்ம எல்லா பொருட்களையும் மொத்தத்தில் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிறணும். எடுத்து இதை நல்லா ஆற வச்சுக்குவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து தனியாக ஆற வச்சுருவோம். இப்போ நம்ம அந்த வதக்கி வச்சுருக்கக்கூடிய அந்த தேங்காய், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் வந்து நல்லா ஆறிடுச்சு. ஆறினோடனே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு பேஸ்ட் பதத்துக்கு நம்ம அரைச்சிக்கணும். இப்போ நம்ம இந்த அளவுக்கு நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறணும். இது ஒரு வாரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து idli kurma ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூனு சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் கடல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் வந்து இப்போ சூடாயிருச்சு. சூடானோடனே ஒரே ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரே மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு ஏலக்காய், அவ்வளோதான். இந்த எண்ணெயில் போட்டு அவ்வளோதான். அந்த எண்ணெயில் போட்டு லேசாக ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை நல்லா பொடுசாக வெட்டி அதையும் நம்ம அந்த எண்ணெயில் சேர்த்துடலாம். எண்ணெயில் சேர்த்துட்டு ஒரு பாதிக்கு மேலே நமக்கு வதங்கினா போதும். ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம்.
இப்போ நம்ம வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு பாதிக்கு மேலே வதங்கின உடனே நம்ம இந்த அளவுக்கு நல்லா ஒரே ஒரு தக்காளி இந்த அளவுக்கு தக்காளி எடுத்து அதை நல்லா அந்த பொடுசாக வெட்டிட்டு நம்ம இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். தக்காளி ரொம்ப சேர்க்க வேண்டாம், நம்ம குருமா வந்து ரொம்ப கொஞ்சம் புளிப்பு தன்மை கொடுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம இந்த வெங்காயத்திலேயே இந்த தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம அந்த குருமாவுக்கு ரெண்டு உருளைக்கிழங்கு, மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா அவிச்சிட்டு தொலியை உரிச்சு வச்சுருக்கோம். அது நல்லா நைஸாக அவிச்சு வரணும். இப்போ இதை நல்லா ஒன்றும் பாதியாக நல்லா மசிச்சு கொடுத்துக்குறோம். ரொம்ப நைஸாலாம் மசிக்க வேண்டாம், இந்த அளவுக்கு மசிச்சாலே போதும். இப்போ நல்லா மசிச்சுட்டு இந்த மாதிரி நல்லா உதுத்து விட்ருங்க. இப்போ நம்ம தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா தக்காளி தொலி உரிய வதங்கின பிறகு நம்ம இந்த உருளைக்கிழங்க உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த வெங்காயத்தையும் தக்காளியோடு சேர்த்து ஒரு பரட்டு பரட்டி விடுங்க. இந்த இடத்துல ஒரு அரை டீஸ்பூனு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு லேசாக ஒரு பரட்டு பரட்டி விட்டுருங்க. அடுப்பு வந்து நான் வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். நம்ம இங்கே அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த தேங்காய் பேஸ்ட்டு அதையும் நம்ம இந்த இடத்துல சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அந்த லோ ஃப்ளேம்லேயும் நல்லா ஒரு தடவை நல்லா கிண்டி கொடுத்துருங்க. ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா லேசாக எல்லாத்தையுமே மிக்ஸ் ஆகுற மாதிரி கிண்டி கொடுத்துருங்க. ஒரு நிமிஷம் போல் நல்லா அதை கிண்டி கொடுத்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம ஜாரில் வந்து ஒரு ரெண்டு கப்பு தண்ணி, மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்து அதை அலசிட்டு இதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா கலந்து விட்ருங்க, கட்டி இல்லாமல் கலந்து விட்ருங்க. ஏன்னா நமக்கு அந்த உளுந்தம் நம்ம உளுந்தம்பருப்பு பொரிகடலை கசகசா சேர்த்தோமா அது கொஞ்சம் திக்காகும். அதனால் அதை நல்லா கொஞ்சம் கட்டி இல்லாமல் க கலந்து விட்ருங்க. இப்போ வந்து நம்ம வந்து இந்த குருமா பொறுத்தளவில் வந்து உடனே சாப்பிட்றதா இருந்தால் இந்த அளவுக்கு தண்ணி வச்சா போதும். அடுத்து நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி சாப்பிட்றதா இருந்தால் கூட கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அது வந்து நேராக நேராக கொஞ்சம் திக்காகி கட்டியாக வந்துகிட்டே இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூனு தூள் உப்பு அதை சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம வந்து செக் பண்ணிவிட்டு தேவைன்னா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை போட்டு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் லேசாக கொதிக்க விடணும். இப்போ நம்ம குருமா நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நல்லா கொதிச்சு வந்து நல்லா திக்காக வரும். நல்லா லேசாக அப்பப்போ ஒரு கலந்து விட்டுக்கோங்க. ஒரு மூணு நிமிஷம் ஆயிருக்கு, இன்னும் ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். இப்போ நம்ம இட்லி குருமா அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிச்சு நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு திக்காக இருந்தோடனே, இதோட ரொம்ப திக்காக நினச்சோம்னா இறக்கி வச்சோடனே ரொம்ப மறுபடியும் கட்டியாக ஆரம்பிச்சிடும். இதுதான் கரெக்டானது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இறக்கிடலாம். கடைசியாக கொஞ்சம் மல்லி இலை நல்லா தூவி விட்டுருங்க. அவ்வளோதான், நமக்கு ஒரு இட்லி குருமா தயாராகிருச்சு. இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சன்லேருந்து ஒரு அருமையான ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க, அதாவது இட்லி குருமா நல்லா சூப்பராக இன்றைக்கி தயாராகிருக்கு.
வா, செம்மையாக இருக்குது, அருமையாக இருக்குது. அதாவது நமக்கு பூரி குருமா சாப்பிட்றப்போ அதுக்கெல்லாம் இட்லிக்கு குருமா அப்படின்னா ரொம்ப டாப் லெவலில் இருக்குது, நல்லா அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி அந்த இட்லி குருமாவை தயார் பண்ணி சாப்பிட்டு எப்படி வந்தன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.